இன்றைய வசனம் லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள் என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இன்றைக்கு கூட ஒருவேளை உங்களுக்கு காரணம் இல்லாமல் அநேக பகைவர்கள் எழுந்திருக்க கூடும் பிரியமானவர்களே. அநியாயமாக உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களும் கூட ஒருவேளை ஏராளமான பேர் இருக்கலாம். நீங்கள் எந்த ஒரு தவறும் செய்யாமல் இருந்தாலும் கூட உங்களுக்கு விரோதமாக பல காரியங்களை அவதூறாக பேசுகிற மனிதர்கள், உங்களுக்கு விரோதமாக எரிச்சலுள்ள மனிதர்கள் இன்றைக்கும் கூட ஒருவேளை இதை செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு விரோதமாக கூட அநேக பேர் எழுந்திருக்க கூடும் பிரியமானவர்களே. இந்த உலகிலே பொறாமை இருக்கும் வரையிலும், பொறாமையை உள்ளத்திலே ஊட்டுகிற சாத்தான் இருக்கிற வரையிலும் சத்துருக்கள் எழும்பிக் கொண்டுதான் இருப்பார்கள் பிரியமானவர்களே. இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்திற்குள்ள கர்த்தர் கொண்டு வந்த போது அங்கே சத்துருக்களாக ஏழு ஜாதிகளும் முப்பத்தி ஒரு ராஜாக்களும் இருந்தார்கள். ஆனா அங்குள்ள பட்டணங்கள் அரணிப்பான பட்டணங்கள், அங்கிருந்த ஜனங்கள் ராட்சத பிறவிகள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள் என்றுதான் கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அவர்கள் உங்கள் முன்பதாக பட்டயத்தால் விழுவார்கள், உங்கள் ஐந்து பேர் நூறு பேரை துரத்துவார்கள், உங்கள் நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்துவார்கள் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. லேவியராகமம் இருபத்தி ஆறு ஏழு எட்டுல கூட நாம் வாசிக்கிறோம். இப்படியாக ஒருவேளை இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக ஒருவேளை சத்துருக்கள் எழும்பி எழும்பி கொண்டு இருக்கலாம். எழும்பி எழும்பி உங்களுக்கு விரோதமாக பல காரியங்களை உங்கள் உள்ளம் காயப்படும்படியாக அநியாயமாக பேசிக்கொண்டு இருக்கலாம் பிரியமானவர்களே. அது நிமித்தம் ஒருவேளை இந்த நாளிலும் கூட நீங்கள் சோர்ந்து போய் நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் சத்துரு வெள்ளம் போல வரும்பொழுது கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நீங்க பற்றிக் கொள்ளுங்கள். உங்களுக்காக கர்த்தர் கொடியேற்றுவார். ஆவியானவரை சார்ந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. அப்பொழுது உங்களுக்கு விரோதமாக வருகிறவர்கள் ஏழு வழியாய் உங்களை விட்டு ஓடி போவார்கள் பிரியமானவர்களே. எந்த மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக சத்துருவாய் எழும்பி வந்தாலும் அவனுக்கு விரோதமாக நீங்கள் யுத்தம் செய்யாமல் அவர்களுக்கு பின்னாக மறந் மறைந்து கிரியை செய்கிற அந்தகார வல்லமைகளை அவர்களை தூண்டி விடுகிற, எரிச்சலோடு பார்க்கிற, வன்கண்களோடு பார்க்கிற, பொறாமைகளோடு பார்க்கிற, நம்மளுடைய மேன்மையை தடை பண்ணும்படியாய் பல காரியங்களை அவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எரிச்சலோடு உபாய தந்திரங்களை தீட்டிக் கொண்டு இருக்கிற இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு முன்பதாக இவர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள் பிரியமானவர்களே. பல வகையான ஆவிகளோடு அவர்களுக்கு பின்பதாக மறைந்து கிரியை செய்கிற அந்த ஆவிகளை நீங்க கடிந்து கொண்டு நீங்க ஜெபிக்க நீங்க மறவாதிருங்க பிரியமானவர்களே. நீங்க ஆண்டவரோடு கூட நீங்க ஜெபிங்க. இந்த சத்துருக்களை மேற்கொள்ள எங்களுக்கு பலன் தாரும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்க கேளுங்க. நிச்சயமாக இந்த ஆயுதங்களை எல்லாம் நிச்சயமாக கர்த்தர் வாய்க்காமல் போக பண்ணுவார் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். சாத்தானுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அவன் திருடுவதுதான் பிரியமானவர்களே. பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு தான் தேவனுடைய குமாரனாய் இயேசு வெளிப்பட்டார் என்று சொல்லி ஒன்று யோவான் மூணு எட்டிலே பார்க்கிறோம். நிச்சயமாக உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துரு எந்த வகையில யார் மூலமாய் ஒருவேளை கிரியை செய்து கொண்டு உங்களை மனமடிவு பண்ணி உங்களுடைய உங்களுக்கு விரோதமாக காயப்படுத்துகிற எந்த ஒரு மனிதர்கள் மூலமாக பிசாசு இன்றைக்கு கிரியை செய்கிறானோ அந்த கிரியைகளை எல்லாம் கர்த்தர் அழித்து போடுவார். பிரியமானவர்களே, நீங்கள் நன்றாக ஜெபியுங்கள், கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, கண்ணீர் வடிக்காதீங்க. கர்த்தருடைய சமூகத்தில் உங்கள் பாரத்தை ஊற்றி விடுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் கண்ணீரை துடைப்பார். உங்களுக்காக யுத்தம் செய்து கர்த்தர் ஜெயத்தை தருவார். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்து ஜெயத்தை தந்திடுவார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்திருவாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலும் கூட அப்பா அந்த உலகத்திலே ஆண்டவரே எத்தனையோ மனிதர்கள் போட்டியோடு, பொறாமைகளோடு, வஞ்சகத்தோடு ஆண்டவரே ஒரு மனிதன் உயர்ந்து விட்டால், ஒரு மனிதன் மேன்மையடைந்து விட்டால் ஆண்டவரே எத்தனையோ பொறாமைகளோடு ஆண்டவரே அந்த மனிதர்களை எப்படியாகிலும் கவிழ்த்து போட வேண்டும், அவர்களை ஒன்றுமில்லாமல் போக பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எத்தனை பொறாமைகளோடு வஞ்சகத்தோடு இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் திட்டம் தீட்டி எத்தனையோ குடும்பங்களை நாசப்படுத்துகிறார்கள் அப்பா. இப்படிப்பட்ட வகையிலே பாதிக்கப்பட்டு ஒருவேளை உடைந்து போயிருக்கிற எந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஒருவேளை ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ அவருடைய உள்ளத்துக்குள்ளே என் தேவன் ஆண்டவரே நீங்க பேசுங்க, அவர்களை ஆறுதல் படுத்துங்க, அவர்களை பலப்படுத்துங்கப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. அவர்களுக்காக நீங்க யுத்தம் பண்ணி இந்த சத்துருக்களை நீங்க முறியடித்து போட்டு ஜெயத்தை எடுத்துக்கொள்ள ஆண்டவரே நீங்க கிருபை தாங்க. வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது ஆவியானவர் ஆண்டவர் நீங்க கொடியேற்றுகிற தேவன், சத்துருக்களை முறியடிக்கிற தேவன் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கூட என் தேவன் பெரிய காரியங்களை செய்து ஆண்டவரே சத்துரு வெட்கப்பட்டு போகும்படியாக பெரிய அற்புதத்தை செய்யுங்க. ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.